வணக்கம் மகளே. நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள தவிட்டுக்கோடு மலை கிராமத்தில் 13 வயது சிறுமி ஒருவர் வசித்து வந்தார். இவர் உதகையில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த 24/4/2023 அன்று மாலை பள்ளி முடிந்து வீட்டுக்கு செல்ல வழக்கம் போல பேருந்து நிலையத்தில் பஸ்ஸுக்காக காத்திருந்தார். அப்போது பள்ளி மாணவியின் உறவினரான 24 வயதாகும் ரஜ்னேஷ் குட்டன் என்பவர் தன்னுடைய காரில் ஏற்றிச் சென்று வீட்டில் விடுவதாக கூறி வனப்பகுதிக்கு அழைத்துச் சென்று அந்த சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். இதற்கிடையே நீண்ட நேரமாகியும் மாணவி வீட்டுக்கு வராததால் அவரின் பெற்றோர் மற்றும் கிராமத்தினர் பல இடங்களில் தேடியுள்ளனர். போலீசாருக்கும் தகவல் தெரிவித்தும் உள்ளனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் அந்த சிறுமி வழக்கமாக வீட்டிலிருந்து பள்ளிக்கும் பள்ளியிலிருந்து வீட்டுக்கும் நடந்தோ அல்லது பேருந்திலோ செல்வார் எனவும், மேலும் சில நேரங்களில் அக்கம் பக்கத்து வீட்டாரின் வாகனங்களில் பயணம் செய்து வீட்டிற்கு திரும்புவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அதன்படிதான் சம்பவத்தன்று பக்கத்து வீட்டில் வசிக்கும் ரஜினேஷ் குட்டன் என்பவர் அழைத்ததன் பேரில் அவருடைய காரில் சிறுமி ஏறியதாக சக மாணவிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதையடுத்து போலீசாரும் கிராம மக்களும் வெவ்வேறு பகுதிகளில் அந்த சிறுமியை தேடியும் உள்ளனர். சிறுமி வீட்டிற்கு வழக்கம் போல செல்லும் சாலையையொட்டி இருந்த இடத்தில் ஒரு கார் ஒன்று சந்தேகத்துக்கிடமான வகையில் நின்று கொண்டிருந்தது. அந்த பகுதியில் வசித்தவர்களிடம் விசாரணை நடத்தினார்கள். அப்போது யாரோ ஒரு இளைஞன் பதட்டத்துடன் சுற்றியதாகவும் அவர்தான் அந்த காரை விட்டு சென்றதாகவும் கூறி அந்த நபர் ஒருவர் தான் எடுத்த வீடியோவை போலீசாரிடம் கொடுத்திருக்கிறார். அதில் அந்த இளைஞர் ரஜ்னேஷ் குட்டன் என்பவர்தான் என்று சிறுமியின் பெற்றோர்கள் அடையாளம் காட்டியுள்ளனர். இதையடுத்து அங்குள்ள வனப்பகுதிக்குள் போலீசாரும் கிராம மக்களும் சென்று போய் பார்த்துள்ளனர். அப்போது மாணவியின் புத்தக பை ஒன்று இருந்துள்ளது. அப்படியே சற்று தொலைவுக்கு சென்று பார்த்தபோது பலத்த காயங்களுடன் மாணவி உயிரிழந்து சடலமாக கிடப்பதைக் கண்டு மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மாணவியின் சடலத்தை மீட்ட காவல்துறையினர் உடனடியாக பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பியும் வைத்தனர். உதகை அரசு தலைமை நீதிபதியான மாவட்ட SP K Prabhakaran நேரில் சென்று சிறுமியின் உடலை பார்வையும் விட்டார். விசாரணையில் பள்ளியிலிருந்து வீடு திரும்ப பேருந்துக்காக காத்திருந்த மாணவியை வீட்டில் இறக்கிவிடுவதாக ஏமாற்றி லிப்ட் கொடுத்து ரஜ்னேஷ் குட்டன் என்பவர் அழைத்துச் சென்றதாக தெரிகிறது. பின்னர் அப்படியே அங்குள்ள காட்டுப் பகுதிக்கு சிறுமியை கடத்திச் சென்று அவர் பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றிருக்கிறார். அப்போது அந்த மாணவி சத்தமிட்டதால் எங்கே சிக்கிவிடுவோமோ என அஞ்சி அந்த சிறுமியை இரும்பு கம்பியால் அடித்து கொலை செய்துவிட்டு பிறகு அந்த உடலுடன் உறவு கொண்டுவிட்டு புதர் பகுதியில் வீசிவிட்டு சென்றிருக்கிறார். பின்னர் காரை சற்று தொலைவில் நிறுத்திவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் மாணவியை கடத்திச் செல்லப்பட்ட பயன்படுத்திய காரையும் பறிமுதல் செய்துள்ளனர். கொலையாளி வீட்டிலிருந்து தப்பித்து விடாத வகையில் தனிப்படை அமைத்து போலீசார் தேடியும் வந்தனர். இது குறித்து விசாரணை நடத்திய போலீசார் பைக்காரா போலீஸ் இன்ஸ்பெக்டரான சுசிலா தலைமையிலான போலீசார் போக்சோ உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து ராஜேஷ் குட்டனை அதிரடியாக கைதும் செய்தனர்.
முதற்கட்ட விசாரணையில் இந்த சம்பவத்தின் போது போதைப்பொருள் பயன்படுத்தியதால் ரஜ்னேஷ் குட்டன் மூர்க்கத்தனமாக செயல்பட்டதும் உறுதியானது. இதைத் தொடர்ந்து ரஜ்னேஷ் குட்டன் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த வழக்கு விசாரணை ஊட்டி மகிழா நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் நேற்று ஊட்டி மகிழா நீதிமன்றத்தில் தீர்ப்பும் கூறப்பட்டது. இதன்படி பள்ளி மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்த ரஜ்னேஷ் குட்டனுக்கு 3 பிரிவுகளின் கீழ் 3 ஆயுள் தண்டனையும் 50,000 ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதியான ஸ்ரீதரன் உத்தரவிட்டார். இந்த தண்டனையை ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து ரஜ்னேஷ் குட்டன் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் அரசு தரப்பில் வக்கீல் செந்தில்குமார் தான் ஆஜராகி வாதாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது.